ஹலோ ஹாய், நான் வந்து புதுச்சூரங்குடியில் இருக்கிற ஆற்றுக்கு இப்போ போக போகிறேன். வாங்க, நீங்களும் வாங்க, போகலாம்.
போகலாம்.
சொன்ன அடுத்த செகண்டே தம்பி கையை பிடிச்சிக்கிட்டு வாங்க ஆற்றுக்கு போயிடுவோன்ட்டாரு. உடனே தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு ஆற்றுக்கு கிளம்பியாச்சு. போகிற பாதையில் ஃபுல்லாக ஒரே வேலிக்காடாக இருந்தது சுற்றி.
டேய் நவீனு,
நாங்கள் சின்ன பிள்ளையில இதில் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்போம். வீட்டுக்கும் கரெக்டாக அந்த ஆற்றுக்கும் அரை கிலோமீட்ரு. காலையிலும் சாயந்தரம் போய் இங்கே தான் குளிப்போம். தம்பி நவீன். இதான் ஆறு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். வெம்பக்கோட்டா டேம்லேருந்து திறந்து விட்டாங்க, ஃபுல்லாக தண்ணியாக வந்துக்கிட்டு இருக்குது.
ஏய் இங்கிட்டு வா.
நல்லா பொது பொதுன்னு வருதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தம்பிக்காண்டி. புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் உங்களை நம்பி. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி வருதுன்ட்டு. பெல் ஐக்கனை தட்டிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. பாருங்கள் எப்படி ஸ்பீடாக வருது பாருங்கள் தண்ணி. இது நேராக Sattur, அந்த Sattur வழியாக தான் போகும். இருக்கன்குடி கோயிலுக்கு, அந்த டேமுக்கு, அணைக்கு போகும். நாங்கள் சின்ன பிள்ளையில இதில் தான் ஃபுல்லாக ஏறி விளாண்டுருக்கோம். நான்லாம் மேலே ஏறி நின்று பார்ப்பேன், இவ்வளோ தண்ணி போகுதேன்னு. சறுக்கி சறுக்கி விளாடுவாங்க அதில். இந்த இடத்துல நின்று தான் நான் பார்ப்பேன். அதே மாதிரி என் தம்பியோட பையனும் அங்கே நின்று தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஷேர் பண்ணுங்கள் மக்களே, புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் உங்களை நம்பி. ரொம்ப thanks video ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு மிக்க.